வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி முப்பத்தி ஒன்று. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? தனதறைக்கு சென்று உடைமாற்றி கையில் பையோடு மங்கை வர பூங்கோதை பேத்தியிடம், நெசமாவே போக போறியாடி? ஏய் கிழவி, பேசாம போயிரு, எல்லாம் ஒன்னாலதான். எல்லாரையும் அடிச்சு வளர்த்துருந்தா உன் மவளுக்கும் எனக்கும் இன்னைக்கு இந்த நிலமை வருமா? எங்க அம்மாட்ட சொல்லி உன் சோத்துல விஷம் வைக்க சொல்றேன். அடிப்போடி இவளே, என் பேரன் வந்து எல்லாரையும் என்னமா பேசிட்டு போனான் தெரியுமா? உன் தாத்தனே கொஞ்சம் அடங்கி போய் தான் கிடக்குறாரு. ம் ஆமாம், உன் புருஷன் இறங்கி வந்து எல்லாத்தையும் நடத்தும் போது எனக்கு நேராக அறுபதாம் கல்யாணம் தான் நடக்கும். இதுக்கு தான் இந்த காலத்தில் எவனுமே கல்யாணம் பண்ணிக்கிறதே இல்லை. அப்படியே பிடிச்சவங்க கூட ஒன்றா ஒரே வீட்டில் வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. இதே இங்கே பாரு, கல்யாணம் பண்ணி வைன்னு வந்து நின்னா எல்லாம் நம்மளை போட்டு படுத்துதுங்க. குடும்பமா கிழவி இது? விடிடி, என்னத்தை தான் பேண்ட்டையும் சட்டையும் மாட்டி திரிஞ்சாலும் உள்ளே இருக்கிற காட்டானுங்க அப்படியே தான் இருப்பானுங்க. நீ ஜாலியாக போயிட்டு வா, நான் பார்த்துக்கிடுறேன். எதே ஜாலியாக போவா? நல்லா ஏதாவது சொல்லிட போகிறேன். நான் என்ன என் புருஷனோட ஹனிமூனா போகிறேன்? கோவிச்சிட்டு வீட்டை விட்டு போகிறேன். சரிடி, ரொம்ப கத்தாத. இந்த வெறி எல்லாத்தையும் மேட்ச்சில் காட்டு, கண்டிப்பாக ஜெயிச்சு போடுவேன். எல்லாம் என் நேரம், வரேன் என்றவள் திருமாவின் அறைக்கு சென்றாள். அண்ணி சொல்லுமாங்க. அந்த மரமாடு அதான் உங்கள் புருஷன் பணத்திலிருந்து கொஞ்சம் எடுத்து தரீங்களா? அவனை அப்பா கிட்ட வாங்கிக்க சொல்லுங்க. ஆனாலும் நீ ஒரு தனி பீஸ் மங்க. ஏன் நீ நீங்கள் வேற வர்ற ஆத்திரத்துக்கு உங்கள் புருஷனை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. என் கையில் கிடைச்சான் சட்னி தான் அவன் என்றவளிடம் பணத்தை கொடுத்தவளாய் பத்திரமாய் சென்று வரும்படி கூறினாள். மாறனின் மூலம் விஷயம் அறிந்த ஆண்கள் மூவரும் அடித்து பிடித்து வீட்டிற்கு வந்தனர். மாறா, அவ போற வர பார்த்துக்கிட்டா இருந்த தடுக்க மாட்டியாடா? சாமி கொண்டாடி மாதிரி ஆடிட்டு போறவளை பிடிச்சு நிறுத்தி என்ன வாங்க கட்டிக்க சொல்றீங்களாப்பா? ஆனாலும் ரொம்ப தான் செல்லம் கொடுத்துருக்கோம். அந்த திண்ணக்கந்தான் அவளுக்கு. முத்துப்பாண்டி அவளது எண்ணிற்கு அழைக்க அழைத்து வைக்கப்பட்டிருப்பதாயிருந்தது. மாறன் தன் நண்பர்களிடம் கூறி உதவி கேட்கலாம் என்று கூற அங்கு வந்த பூங்கோதை, இப்போ எதுக்கு எல்லாரும் இந்த குதி குதிக்கிறீங்க? என் பேத்திக்கு கொஞ்சமா நிம்மதி வேணும். விளையாடுற பிள்ளைக்கு மூளையும் மனசும் லேசா இருந்தாதான் கவனம் இருக்கும். இப்போ அவ வந்துட்டா மட்டும் எல்லாரும் பழையபடி பேச போறீங்களா? இல்லை இல்லை, அப்புறம் என்னத்துக்கு தேடி திரியிறீங்க? போய் பொழப்பு பாருங்களே.
பத்தா, எல்லாத்துக்கும் காரணம் நீதான். வாழ சின்ன சண்டியரே, உங்க அப்பனே என்னை பார்த்தா பேச பயப்படுவான், நீ என்னையே குத்த சொல்றியோ என்று மாரடிடம் மல்லுக்கு நிற்க கடுப்பான முத்துப்பாண்டியோ, மா நீ வேற ஆரம்பிக்காத போம்மா, நானே பிள்ளைய நினைச்சு பதட்டத்துல இருக்கேன். ம், இந்த ஒரு வாரமும் அந்த பதட்டம் எங்கே போச்சான்? பக்கத்தில் இருக்கும்போது அருக தெரியாம ஆட வேண்டியது, இப்போ என்னவோ வந்துட்டானுங்க. அவ நெசமாவே மன நிம்மதிக்கு தான் போயிருக்கா. உன் மகளை எவனும் தூக்கிட்டு போயிட மாட்டான். அப்படி போனா அவனுக்கு தான் அழிவு காலம் ஆரம்பம். அதனால ரொம்ப பினாத்தாம போய் தின்னுட்டு தூங்க என்றவர் சென்றுவிட திருமா யோசனையோடு தனதறைக்கு வந்தான். கன்னிகாவால் எத்தனை முயன்றும் சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாமல் போக அவளை பார்த்தவனோ நிஜமாகவே கோபமாகிவிட்டான். எல்லாரும் என்ன பயத்துல இருக்கோம், நீ சிரிச்சிட்டு நிக்கிற? அது இல்லைங்க என்றவள் மங்கை பேசியதெல்லாம் கூற திருமாவிற்கே சிரிப்பு வந்திருந்தது. சின்ன கழுதிக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லாம போச்சு. எனக்கே ஆச்சரியமாதாங்க இருக்கு. இப்படி ஒரு மோசமான சூழ்நிலையில் கூட தெம்பா தைரியமா இருக்கிறதெல்லாம் எல்லாருக்கும் முடியாதுங்க. பாவ முகுந்தன், அமுதினின்னு எல்லாருக்கும் மானாவாரியா திட்டு விழுந்தது என்றவள் மீண்டுமாய் சிரிக்க திருமா அவளது நெற்றியில் தட்டி புன்னகைத்தான். விமானத்தில் அமர்ந்தவள் நேராய் வசந்த் அப்போது இருந்த கொல்கத்தாவை அடைந்திருந்தாள். அவளுக்காக ஏர்போர்ட்டிலேயே காத்திருந்தான் வசந்த். நண்பேண்டா, சொன்னேன்ல நீ எனக்கு உதவி பண்ற சூழ்நிலை வரலான்னு. உன் மூஞ்சி ஏன்டி இப்படி பண்ற? அம்மா கிட்டையாவது இங்கே தான் வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல. அம்மாவால அப்பா கிட்ட சொல்லாம இருக்க முடியும்னு நினைக்கிறியா? நானே நொந்து போய் வந்திருக்கேன், நீயும் ஆரம்பிக்காதடா. எல்லாம் நேரம் வந்து தொலை என்றவன் அவளது பையை வாங்கி கொண்டு முன்னே நடந்தான். எந்த ஹோட்டல்ல ரூம் போட்டிருக்கேடா? அடிச்சேன்னு வையே மூஞ்சி திரும்பிக்கும். பொட்ட பிள்ளை தனியா ஹோட்டல்ல தங்குவியா? என் டீம் பையன் ஒருத்தனோட ஃப்ரெண்டு இங்க ரூம் எடுத்து தங்கியிருக்காங்களாம், அங்கதான் நான் உன்னை விட போறேன், வா. ஏலே வசந்து, ரொம்ப அறிவாளி ஆகிட்டல. இந்த வாய் மட்டும் இல்லை உன்னை நாய் தூக்கிட்டு போயிடும்டி என்றவனோடு அவர்கள் போக வேண்டிய இடத்தை அடைய அந்த பெண்ணிடம் பேசி வசந்த் மங்கையை அங்கு விட்டு சென்றான். அந்த பெண்ணோடு பேசி அவள் கொடுத்த சிற்றுண்டியை வயிற்றுக்குள் தள்ளிவிட்டு அவளுக்கான அறைக்குள் வந்து கட்டிலில் விழுந்தபோது தூக்கம் சுகமாய் வந்தது. இருந்தும் தனது தங்கத்திடம் பேச வேண்டும் என்று முகுந்தனுக்கு அழைத்தாள். அழைப்பு ஏற்கப்படாமல் போக மணி நள்ளிரவை நெருங்கியிருக்க தூங்கியிருப்பானோ என்று எண்ணியவனாய் மீண்டுமாய் அழைத்தாள். எந்தாடி வேணும் உனக்கு என்ற கோபத்தில் ஒரு நொடி கைபேசியை பார்த்து விழித்தவளாய், தங்கத்துக்கு இவ்வளோ கோபம் வருமா?
அதான் ஃபோன் பண்ணி திட்டினே, இப்போ ஏன் கால் பண்ற? போய் தூங்கு போ. உன்னியேட்டா, உன்னை நான் கொன்னு கழிக்கும், பொய்க்கோடி. செல்லம் இல்லை, என் தங்கம் இல்லை. எதுவும் இல்லை, நான் ஃபோனை வைக்கிறேன், பாய். எடா மோனே, பட்டணத்தில் கொட்டகையில் சினிமா காட்டித்தராம், கொத்திரி பலகாரம் நம்மளு கொண்டு வந்து தராம், நல்ல ஸ்நேகம் காட்டித்தராம், நம்மளுடைய ஜீவன் தன்னே தாராம், கோபிக்கண்டா மோனே என்று மலையாள பாடலை பாட முகுந்தன் விழுந்து விழுந்து சிரிக்கத் தொடங்கியிருந்தான். இப்பாட்டு நினக்கு அறியுமோ? எல்லாம் இன்ஸ்டா ரீலின் மகிமை. எப்போதாவது உன்னை சமாதானப்படுத்த யூஸ் ஆகும்னு வச்சிருந்தேன் தங்கமே. என்ன பொண்ணோ நீ? எப்போ மதுரை போன? எப்போ மதுரையிலேருந்து கிளம்பினு கேட்கணும். என்ன எங்கே இருக்கே இப்போ? கொல்கத்தாவில் வசந்த் ஃப்ரெண்டோட பிஜியில். வாட்? ஆமாம், அது இருக்கட்டும், உன்னை யார் மதுரைக்கு போக சொன்னது? என்ன மலருக்காக நான் போய். அத்தைக்கு தெரியுமா? ஏய், நாளைக்கு காலையில் முதல் வேலை இதை சொல்கிறது தான். கார்த்திக் சரியாதான் சொன்னான், நீ குட்டிச்சாத்தான்னு. ஓ, அவ்வளோ ஆகிருச்சா? சக்கரே, விளையாட்டு போதும், இப்போ ஏன் அங்கே போயிருக்க? கொஞ்சமும் பயமே இல்லை. மாறா அண்ணன் ஃபோன் போட்டு கத்து கத்துன்னு கத்துனான், ரொம்ப கடுப்பாயிடுச்சு. அதை விட யாருமே இல்லாமல் கொஞ்ச நாள் தனியாக இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு தங்கம், அதான் வந்துட்டேன். அதில் நானும் அடக்கமா மலரே? ஏன் இப்படி பேசுகிற உன்னியட்டா? உன்கிட்ட மட்டும்தான் நான் இங்கே இருக்கிறதே சொல்லியிருக்கேன். நீ கார்த்திக்கிட்ட கூட சொல்லாத. என்னவோ அங்கே இருந்தால் ஒரு மாதிரி அந்நியமாக இருக்கு. பொண்ணு மலர் ரொம்ப ஃபீல் பண்ணுறா இல்லே. தங்கமே, இதெல்லாம் ஜஸ்ட் பாசிங் கிளவுட்ஸ் தான். அதனால்தான் நான் இவ்வளவு தைரியமானது இருக்கேன். ஆனால் எல்லாமே இந்த காதல்னாலே தான் மலரே. நான் நானாவே இருக்கிறது இந்த காதல்னால தான் தங்கம். அப்போ அதுக்கான விலையாய் சிலதை அனுபவிக்கலாம், தப்பில்லை. இதெல்லாம் எப்போ வீணாகும் தெரியுமா? நம்மோட காதல் பொய்யா போச்சுன்னா, நாம் ஒருத்தர் ஒருத்தர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை நாம் கெடுத்துக்கிட்டோம்னா, இந்த அன்பு ஏதோ ஒரு கட்டத்தில் குறைஞ்சு போச்சுன்னா அப்போவும் வீண். ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பில்லை. ஸோ இதெல்லாம் கஷ்டமே இல்லை தங்கமே. அதை விட இவங்க எல்லாம் பண்ணின தப்ப அவங்க உணரணும். ஒரு பொண்ணை அவளோட அம்மா கிட்ட இருந்து பிரித்து இத்தனை வருஷம் தவிக்க விட்டுட்டாங்களே, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியலை. குடும்பத்தில் கோபம் சண்டை எல்லாம் சகஜம்தான். ஆனால் எதையாவது காரணமாக வச்சு அதை முடிவுக்கு கொண்டு வந்துடணும். சொந்தத்துக்குள்ளே என்ன ஈகோ வேண்டி கிடக்கு? இப்போ இவங்களுக்கு இருக்கிறது கோபம் இல்லை, ஈகோ. அதனால யாருக்கும் எந்த பயனும் இல்லை தான். நீ எதையும் நினச்சி கவலைப்படாத, எல்லாரையும் வழிக்கு கொண்டு வந்துடலாம் தங்கமே. உன்னை போல யதார்த்தத்தை ஏற்றுக்கிட்டு வாழ தெரியல மலரே, ஒருபாடு கஷ்டமாயிட்டுண்டு. உன்னியேட்டா, எங்கள் அப்பாவை மாதிரியே என்னை பார்த்துப்பியா? ம், அப்போது நான் உன்னை அம்மாவை போல பார்த்துக்கணும். அம்மா சொன்னால் பிள்ளை கேட்கணும். தேவையில்லாத கவலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு என் மடியில் படுத்து கண்ணை மூடு பார்க்கலாம் என்ற சக்கரே. நான் இருக்கேன் உனக்கு, அப்புறம் என்ன, ஒழுங்கா தூங்கு தங்கமே என்றவள் குழந்தை மனது கொண்ட தாயாய் தன்னவனை அரவணைத்து கொண்டாள்.
நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை நிச்சயம் உங்கள் அனைவருக்கும் மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.